என் அன்பார்ந்தவர்களே, என்னுடைய கவுன்சிலிங் செஷனில் பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வருவாங்க குழந்தைகளை, இவரை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். அதே மாதிரி பல பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், நிறுவனங்களில் I am being invited to give motivation talks. Let be very very clear, nobody can be motivated from outside. மனசில் வரணும், வாழணும், சாதிக்கணும், எனக்கு வரக்கூடிய தடங்கல்களை எல்லாம் வெற்றி கொள்ளணும், எது நேரினும் இடர்பட மாட்டேன். இது எங்கெங்கே போய் கற்றுப்பீங்க? என்ன புக் இருக்குது? ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேத்தமேட்டிக்ஸ் எல்லாம் புக் இருக்குது. இந்த மோட்டிவேஷனு புக் இருக்கா? பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் புக் இருக்கா? இருக்குது. இதோ Thirukkural, the best and comprehensive total personality development manual, இது திருக்குறள். ஆனால் வெறும் மார்க் வாங்கிறதுக்காக நம்ம படித்தோம். இது படிக்கலைன்னா மார்க் வராது, மார்க் வாங்கலைன்னா தமிழ் பேப்பரில் பாஸ் பண்ண மாட்டோம், தமிழ் பேப்பரில் ஃபெயிலுன்னா எல்லாத்துலேயும் ஃபெயிலு, அந்த வருஷமே ஃபெயிலு. அதுக்காக படித்தோம். அதுக்காகவே ஒவ்வொரு குறளாக எடுத்து ஒரு உண்மை நிகழ்ச்சியை உங்களோட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் 60, ஊக்கம் உடைமை, குறள் 591. உடையர் எனப்படுவது ஊக்கம், அகுதி இல்லார் உடையது உடையரோ மற்று. என்ன அர்த்தம்? சேயோன் அவருடைய பொருள் நான் சொல்கிறேன். ஒருவரை உடையவர் என்று சொன்னால் அது ஊக்கம் உடையவர் என்றே பொருள்படும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதனை பெற்றிருந்தாலும் அவர் உடையவர் ஆக மாட்டார். என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு ஒன்றும் இல்லை, மீ எல்லாம் இருக்கு, என்ன இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. அவருக்கு பணம் இருக்குது, கார் இருக்குது, ப்ரைவேட் ஃப்ளைட்டே வச்சுருக்காரு, பேங்க் பேலன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது, ஆயிரக்கணக்கான ஏக்கர் சொத்து இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று இல்லை. என்ன இல்லை? மோட்டிவேஷன் இல்லை, ஊக்கம் இல்லை. இந்த ஊக்கம் இல்லைன்னா என்ன இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. இதுதான் பொருள். சரி, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்ல போகிறோம். நம்ம என்ன சொல்லுவோம்? சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாதுன்னு சொல்லுவோமா இல்லையா? கண் இல்லாமல் பார்க்க முடியாது, காது இல்லாமல் கேட்க முடியாது.
கால் இல்லாமல் நடக்க முடியுமா? கஷ்டம். கால் இல்லாமல் டான்ஸ் ஆட முடியுமா? ஆடி பத்மஸ்ரீ பட்டம் வாங்க முடியுமா? கஷ்டம். ஆனால் செஞ்சு காண்பித்திருக்காங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுதா சந்திரன், பிரபல டான்சர். என்ன பெருசாக அவர் சாதிச்சிட்டாங்க அப்படின்னா, அவங்க திருச்சி பக்கத்தில் வயலூர் என்ற ஊரில் பிறந்தாங்க. 3 வயசுலேருந்தே டான்ஸ் கற்றுக்கிறாங்க. 13 வருஷம் 16வது வயசு வரையிலே டான்ஸ் கற்றுக்கிறாங்க. அவங்களுடைய குறிக்கோள் என்னென்னா பெரிய அளவில் சாதிக்கணும்னுட்டு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு ஒரு 16 வயசு இருக்கும்போது பஸ் ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. என்னோ காம்ப்ளிகேட் ஆகிடுது. வலது காலை துண்டிச்சு எடுத்துடுறாங்க. யோசனை பண்ணி பாருங்கள், 13 வருஷம் வெறித்தனமாக அவங்க டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்காங்க. டான்ஸில் சாதிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. கால் போயிடுச்சு. எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு ஊக்கம் இல்லைன்னா, இப்போ நான் சொன்ன பொருள் தான். அவங்க ஊக்கம் இருந்தது. என்ன செஞ்சாங்கன்னா, ஜெய்ப்பூரில் போய் ஆர்டிஃபிஷியல் லெக் வச்சுக்கிறாங்க. 2 வருஷம் ஒரு கேப் கொடுக்குறாங்க. She starts dancing again. அவங்க வாங்கின பட்டங்கள்லேயும் சிறந்த பட்டம் 2008 அவங்களுக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுக்குறாங்க. 1985 33வது திரைப்பட விழாவில் அவங்க நடித்த மயூரி என்ற கதாபாத்திரத்திற்கு அவங்க ப்ரைஸ் வாங்குறாங்க. அவங்க நடித்த திரைப்படங்கள்லாம் இந்த லிஸ்ட் போடுறேன். தமிழ் மட்டும் இல்லை, நான் லிஸ்ட் எடுத்திருக்கேன். தமிழ், ஹிந்தி, குஜராத்தி, மலையாளம், தெலுங்கு, பெங்காலி, கன்னடா, போஜ்பூரி, இத்தனை மொழிகள்லாம் அவங்க நடிச்சிருக்காங்க. எண்ணற்ற திரைப்படங்கள் லிஸ்ட் போட்டால் இன்றைக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கலாம். ஆக மீண்டும் அதே திருக்குறள், உடையர் எனப்படுவது ஊக்கம், அகுதி இல்லார் உடையது உடையரோ மற்று. ஒருவரை உடையவர் என்று சொன்னால் அது ஊக்கம் உடையவர் என்றே பொருள்படும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதனை பெற்றிருந்தாலும் அவர் உடையவர் ஆக மாட்டார். இந்த சுதாச்சந்திரன் அவர்களை பற்றிய பல விவரங்கள் இருக்கு. உங்கள் குழந்தைகளை உட்கார வச்சு இந்த திருக்குறள் சொல்லுங்க, இந்த பொருளை சொல்லுங்க, ஊக்கம் என்ன என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இந்த கதையை சொல்லுங்க, அவங்கள கேளுங்க, உன்னுடைய வீக்னஸ் என்ன, அந்த வீக்னஸை நீ ஓவர் கம் பண்ணி நீ என்ன சாதிக்க போகிறாய். தினம் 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 சொல்லிவாங்க. தினம் பல் தேய்க்கிறது, மூஞ்சி கழுவிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் இந்த 10 நிமிஷம் உங்கள் குழந்தைகளோட பேசுவது. அடுத்த எபிசோடில் மற்றொரு திருக்குறளை பற்றி பார்க்கலாம்.